விக்டோரியாவின் முதல் பெண் பொருளாளர் ஐந்து ஆண்டுகளில் முதல் முறையாக மாநிலத்தை மீண்டும் நல்ல நிலைக்கு கொண்டு வர பொறுப்பான முதல் பட்ஜெட்டை வழங்கியுள்ளார். வாழ்க்கை செலவு அழுத்தத்தை எதிர்கொள்ளும் குடும்பங்களுக்கு உதவுவதை மையமாக கொண்ட தனது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட் மொத்த செலவினத்தில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு சுகாதாரம் மற்றும் குழந்தைகளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். பட்ஜெட்டில் புதிய அல்லது அதிகரித்த வரிகள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் சலுகை அட்டை வைத்திருப்பவர்கள் அல்லது பெற்றோர்கள் அல்லாதவர்களுக்கு வாழ்க்கை செலவு நிவாரணங்களை மிக குறைவாகவே வழங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கோவிட் நைன்டீன் தொற்று நோய் தாக்கத்திற்கு பிறகு முதல் முறையாக இந்த பட்ஜெட் செயல்பாடு உபரியை வழங்கும். இந்த மாத தொடக்கத்தில் அரசாங்கம் உறுதியளித்தபடி மாநில பட்ஜெட்டில் புதிய அல்லது அதிகரித்த வரிகள் எதுவும் இல்லை. ஆனால் வெள்ளிக்கிழமை அரசாங்கம் தீயணைப்பு சேவை வரியை இருமடங்கிற்கும் மேலாக அதிகரித்தது. அரசாங்கம் சுகாதார பராமரிப்பிற்காக குறிப்பிடத்தக்க பதினோரு தசம் ஒரு பில்லியன் டாலர் செலவிடும். அதில் ஒன்பது தசம் மூன்று டாலர் பில்லியன் மருத்துவமனைகளுக்கும், நானூற்று தொன்னூற்று ஏழு டாலர் மில்லியன் மனநல அமைப்புக்கும், இருநூற்று முப்பது டாலர் மில்லியன் அவசர சிகிச்சை பிரிவுகள் மற்றும் ஆம்புலன்ஸ் மறுமொழி நேரங்களின் செயல்திறனை அதிகரிப்பதற்கும் செலவிடப்படும். கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டபடி மாநிலம் முழுவதும் உள்ள பள்ளங்களை சரி செய்து சாலைகளை மறுசீரமைப்பதற்கான பெட்டர் ரோட்ஸ் பில்ட்ஸ் திட்டத்திற்கு பட்ஜெட்டில் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு டாலர் மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. இலவச கைண்டர் திட்டம் எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பது டாலர் மில்லியன் செலவில் நீட்டிக்கப்படுகிறது. இதனால் மூன்று மற்றும் நான்கு வயது குழந்தைகளை கொண்ட குடும்பங்களுக்கு இரண்டாயிரத்து அறுநூறு டாலர் வரை சேமிக்கப்படுகிறது. புதிய பள்ளிகள், பள்ளி மேம்பாடு மற்றும் பராமரிப்பிற்காக ஒன்று தசம் ஐந்து டாலர் மில்லியன் செலவிடப்படும். மொத்தம் பதினைந்து டாலர் மில்லியன். குழந்தைகள் விளையாட்டிற்கான செலவை குடும்பங்கள் ஈடுகட்ட உதவும் வகையில் அறுபத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட கூடுதல் கெட் ஆக்டிவ் கிட் வவுச்சர்களை வழங்குவதற்காக செலவிடப்படும் என கூறப்படுகிறது.